நாகையில் கொரோனா வைரஸ் தொற்றை கட்டுப்படுத்தும் கிராமம் தோறும் வீதி நாடகம் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் காவல்துறை ஆய்வாளர். nagapattinam மாவட்டத்தில் கொரோனா பரவலை கட்டுப்படுத்த பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக நாகையை அடுத்த பாப்பாக்கோவில் ஊராட்சி திருவந்திபுரம் கிராமத்தில் nagapattinam நகர காவல்துறை சார்பில் கொரோனா விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நகர காவல் ஆய்வாளர் பெரியசாமி சிவாஜி கணேசன் நடித்த சோதனை மேல் சோதனை பாடலை கொரோனா விழிப்புணர்வு பாடலாக மாற்றி பாடலுக்கு ஏற்றாற்போல் நடனம் ஆடினார். அப்போது முகக்கவசம் அணிந்து வெளியே வர வேண்டும், சமூக இடைவெளியை பின்பற்றினால் கொரோனா வைரஸ் தொற்றை உலகத்தை விட்டு விரட்டலாம், அனாவசியமாக வெளியே வந்தால் எவ்வாறு மனிதர்களை வைரஸ் தொற்று தாக்கும் என்பது குறித்து நாடகம் நடித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். தொடர்ந்து ஆய்வாளர் பெரியசாமி அனைத்து மக்களுக்கும் இலவசமாக முகக்கவசங்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கொரோனா நோய் தொற்று குறித்த விழிப்புணர்வு உறுதிமொழியை கிராம மக்கள் ஏற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கொரோனாவை ஒழிப்போம், காப்போம் காப்போம், மனித உயிரினை காப்போம், அணிவோம் அணிவோம், முகக்கவசம் அணிவோம். நாகை திருவனந்தபுரம் மக்களாகிய நாங்கள் தேவையில்லாமல் வீட்டு விட்டு வெளியே வர மாட்டோம் என்று கொரோனா வைரஸ் பரவுவதற்கு ஏற்றாற்போல் நடக்க மாட்டோம் என்றும் நாங்களால் பிறருக்கு கொரோனா தடுப்பதற்கு உறுதியாக இருப்போம் என்றும் இனிமேல் எங்க ஊர் மட்டுமல்லாமல் நாகை, nagapattinam மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியாவில் இனிமேல் ஒரு உயிர் கூட இழப்பதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்றும்.